எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு ராஜயோகியாக தொடர் வெற்றி பெறுவது எப்படி? சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், தொடர் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு போட்டிருந்தோம். அதில் வந்து பென்ஸ் கார் கம்பெனியில் ஒரு மேனேஜர்னு ஒருத்தர் வந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து நிறைய ரிஃபார்ம்ஸ்லாம் பண்ணார். அந்த ரிஃபார்ம்ஸ் பண்ணதுனால தொடர்ச்சியாக 8 வருஷம் அவங்க வந்து ஃபார்முலா 1 ரேஸை ஜெயிச்சாங்க எப்படின்ற சப்ஜெக்டில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்த ஒரு தம்பி வந்து, இது கேட்க நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ஓகே ஃபைன், நம்ம ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், ராஜயோகத்தில் தொடர் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்ற ஒரு சம்பவம் போட்டிங்கன்னா, ஒரு ஐடியா போட்டிங்கன்னா, ஒரு வீடியோ போட்டிங்கன்னா, அது நாங்கள் ஃபாலோ பண்ணி நாங்கள் ராஜயோகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம்ல, அதை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போடுறதை பற்றி சிந்திக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஆக்சுவலாக அது கேள்வி கேட்டு கொஞ்ச நாள் ஆச்சு, நான் அதுக்கு டோட்டலாக மறந்துட்டேன். திருப்பவும் நேற்று ஞாபகப்படுத்தினார். ஸோ அதனால் ஓகே ரைட்டு, அந்த வீடியோ நம்ம சொல்லிடுவோம். இப்போ பாருங்க, நான் வந்து ராஜயோகம் 16 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். 9 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். பெருமைக்காக சொல்கிறேன்னு இல்லை, இந்த 16 வருஷமும் இந்த அமிர்த வேலையிலையோ வாணி படிக்கிறதுலோ ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணி சேவை பண்ணுறதுலையோ எனக்கு எந்த தடங்களும் இருந்தது கிடையாது. யூடியூப் வீடியோ நீங்களே பார்க்குறீங்க, 365 நாள் வந்துட்டு இருக்குது நம்ம வீடியோ. அப்போ இந்த டிசிப்ளினுக்கு காரணம் நம்ம கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறது தான். ஓகேவா? இதுக்கு ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா. எப்பவுமே நான் வந்து ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் பர்ஃபெக்டாக பண்ணுவேன், 10 வருஷம் பர்ஃபெக்டாக பண்ணுவேன், 20 வருஷம் பர்ஃபெக்டாக பண்ணுவேன், நான் அப்படி நான் இப்படி, இந்த மாதிரி பில்டப் எல்லாம் கொடுக்காதீங்க. இன்றைய நாள் மட்டும் நான் ராஜயோகம் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணணும், அமிர்த வேலை ஒழுங்காக பண்ணியிருக்கணும், வாணியை ஒழுங்காக படிச்சுக்கணும், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணியிருக்கணும், சேவை பண்ணணும். இவ்வளோ தான் என்னுடைய குறிக்கோள். திரும்பி பார்க்குறேன், 16 வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து. இதுதான் கன்சிஸ்டண்டாக பண்ணுறதுக்கும் தொடர் வெற்றிக்கும் காரணம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கு ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு இந்த பிள்ளையாரோட கதை உங்களுக்கு தெரியும். பிள்ளையாருக்கு வந்து ஏழரை சனி பிடிக்க வேண்டிய நேரம். பிள்ளையார்ன்றது பக்திப்படி சிவனோட குழந்தை தான். சிவனோட குழந்தைய பிடிக்கிறதுக்கு சனி என்ன பண்ணுறாருன்னா, டைரக்டாக பிடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு பர்மிஷன் சொல்லிட்டு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வராரு. வந்துட்டு பிள்ளையார்கிட்ட சொல்கிறாரு, உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது நாளையிலேருந்து, அதனால் உங்களுக்கு சிவனோட குழந்தைன்னா சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அப்போது பிள்ளையார் ரொம்ப கூலாக, சரி இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்ட்டு அனுப்பிச்சிட்டார். அப்போது போயிட்டார். அடுத்த நாள் வர்றாரு, ஓகே இன்னிலேருந்து உங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகுது. பிள்ளையார் சொன்னேன், நேற்று நான் என்ன சொன்னேன், இன்னைக்கு போய் நாளைக்கு வந்தேன்னு சொன்னேன், இன்னைக்கு அதை தான் சொல்கிறேன். சனீஸ்வரன் வந்து இன்னைக்கு போயிட்டு அடுத்த நாள் வர்றாரு. அடுத்த நாள் வந்தோடனே நேற்று என்ன சொன்னேன், இன்னைக்கு போய் நாளைக்கு வா. அப்போ தான் சனீஸ்வரனுக்கு புரியுது, என்றைக்குமே பிள்ளையாரை நம்ம பிடிக்கவே முடியாது அப்படின்னு.
சரியா? அதே தான் இங்கேயும் நம்ம நைட்டு படுக்க போகும்போது இறைவனுக்கு இந்த ஈக்குவேஷன் கொடுக்கணும். அமிர்த விட கரெக்டாக பண்ணிட்டேன், அன்னைக்கு கொடுத்த வாணி நான் ஒழுங்காக படிச்சிருக்கேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறேன், சேவை பண்ணுறேன், ஓகே, இதை நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன், இதே மாதிரி இனி ஒரு நாள், அதாவது நாளைக்கு ஒரு நாள் நான் பண்ணணும், அது போதும் எனக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. இதில் என்ன ஆகும்னா, இந்த சில்லற தடுமாற்றம்லாம் இருக்கும். அமிர்த வேலை ஒழுங்காக பண்ணியிருக்க முடியாது, அதாவது பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும், பயங்கர ப்ராப்ளம் இருக்கும், அதாவது திருப்தியாக நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. வாணி படிக்கும்போது பாதி நேரம் பாணியில் இருப்பீங்க, பாதி நேரம் வெளியே போயிருப்பீங்க, இதெல்லாம் நடக்கலாம். அதெல்லாம் பரவாயில்லன்ற நான் அட்டன் பண்ணுங்க. பாருங்களேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விராட் கோலி பெரிய கிரிக்கெட்டர் தான், தோனி பெரிய கிரிக்கெட்டர் தான். அவங்க கிரிக்கெட் மேட்ச்லாம் பாருங்களேன், தோனி டக் அடிக்கலையா, விராட் கோலி டக் அடிக்கலையா? விராட் கோலி அன்றைக்கி டக் அடிச்சதுனால நான் இனிமேல் வாழ்க்கையிலே கிரிக்கெட்டை விளையாட மாட்டேன், நான்லாம் போய் டக் அவுட் ஆகிட்டானே அப்படின்னு விரக்தியில் வந்து நான் கிரிக்கெட்டை விட்டு போகிறேன் அப்படி போயிட்டாரா? பேர்பட்ட பிளேயருக்கும் ஒரு மோசமான நாள் இருக்கும். விராட் கோலி மாதிரி இருந்தாலும் தோனி மாதிரி இருந்தாலும் நடக்கும். அது மாதிரி நம்மளும் ரொம்ப சாதாரண ஆள் தான். நமக்கும் ஆஹா ஓஹோன்ற ஒரு அமிர்த வேலை செஷன் இருந்திருக்கும், ரொம்ப மோசமான ஒரு அமிர்த வேலை செஷன் இருக்கும். உட்காந்துருக்கவே இருந்திருப்போம், தூங்கிட்டே இருந்திருப்போம், உட்காந்துட்டே இருப்போம், நினைவால வேறவங்க ஊரெல்லாம் சுற்றி போயிடும். ஆனால் எழுந்து உட்காந்தாங்கல்ல, அதுவே வெற்றி தான்ற. 4, 4:45 எங்கேயும் போகாமல் இறைவனுக்காக எழுந்து உட்காந்துருக்கான்ல. நான் சாதாரண ஆள், அதனால் என்னாச்சு, தூக்கம் வருது, சாதாரண ஆள், அதனால் இது எண்ணங்கள் வருது. இன்னைக்கெல்லாம் அது சரியாயிடும், இன்னைக்கெல்லாம் நாளைக்கு சரியாயிடும், இந்த நம்பிக்கையில் நான் பண்ணிட்டே இருக்கேன்ல, இதனாலே நான் திருந்தின்னு வரல, இதனாலே நான் மாற்றங்கள் கொண்டு வருவான்ல. புரியுதுங்களா? ஸோ கன்சிஸ்டன்ட் வெற்றிக்கான காரணம் என்னன்னா இந்த கன்சிஸ்டன்சி தான், தினசரி பண்ணுறதுனால தான். ஓகேவா? ஸோ மாயை கிட்ட நம்ம இடையில இடையில தோப்போம், புரியுதுங்களா? ஆனால் நம்ம கடைசியாக யார் ஜெயிக்கிறான்றது தான் கேள்வி, புரியுதுங்களா? ஸோ இந்த பேட்டில் வார்லாம் சொல்கிறாங்க, இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்களே, கடைசியாக போகிற யார் இப்போ பாருங்க, நம்ம ரஷ்யா யுக்ரைன் சண்டை நடக்குது, 3 வருஷமாக நடந்துருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதுக்கு போரெல்லாம் நின்றுரும்ல. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, ரஷ்யா வந்து இத்தனை இடங்களை யுக்ரைனை பிடிச்சிட்டாங்க அப்படி ஒரு ஸ்டோரி வருமா? இல்லை யுக்ரைன் வந்து அங்கே நிறைய பிரச்சனைகளை பண்ணாங்க ரஷ்யாலையும், அதனால தான் அந்த போர் ஏதோ ஒன்று ஹிஸ்ட்ரியாக வரும்ல, இவனுக்கு ஃபேவராலோ அவனுக்கு ஃபேவராலோ வருமா இல்லையா? அன்னைக்கு தானே முடிவாகுது போர், யார் ஜெயிச்சா யார் தோத்தான்னு. அப்போ டெய்லி கொஞ்ச நாள் இவன் ஜெயிச்ச மாதிரி தெரியும், கொஞ்ச நாள் அவன் ஜெயிச்ச மாதிரி தெரியும், இருக்கும்ல. அதே மாதிரி நமக்கும் மாயைக்குள்ள போராட்டத்தில் சில நாள் நம்ம ஜெயிப்போம், சில நாள் மாயை ஜெயிக்கும். இது ராமணி மாதிரி நடந்து தான் இருக்கும். இதை பற்றிலாம் கவலைப்படாதீங்கன்ற சிஸ்டம்ல இருக்கனா அப்படின்னு பாருங்க. நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு கிரிக்கெட் மேட்ச், ஒரு டெஸ்ட் மேட்ச்சு.
ரவி சாஸ்திரி ஒரு கிரிக்கெட்டர் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு வந்து கமெண்ட்ரிலாம் பண்ணிருக்காரு. அவர் வந்து விளையாடுறாரு. காலம்புறது சாயந்தரம் வரைக்கும் விளையாட்டு 36 ரன் தான் அடிச்சார். ஆனால் அவுட் ஆகல. இது வந்து நம்ம பாஷையில சொல்லுவோம், டொக்கு வச்சுட்டே இருந்தார், அடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலம்புறம் வந்தார். அதுக்குள்ளே பாக்கி இந்த சைடு இருக்கிற டிக்கெட் விக்கெட்லாம் போயிருக்குது. அடுத்த நாள் காலம்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விளையாடி இவரும் அவுட் ஆகிட்டார். அந்த டீம் விளையாடுது. அந்த டீம் விளையாடி அடுத்த நாள் சாயந்தரம் ஒரு டீ டைமில் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இவர் திருப்பி வந்து விளையாட ஆரம்பிக்கிறாரு. அடுத்த நாள் விளையாடுறாரு. அடுத்த நாள் ஃபுல்லாக விளையாடி சென்டம் செஞ்சுரி அடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலம்புறம் அவுட் ஆகிறார். அந்த மேட்ச் ட்ரா ஆயிடுச்சோ ஜெயிச்சாங்களோ அது வேற கதை. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா 5 நாளும் இவர் பேட்டிங் பண்ணியிருக்கிறார். யார்? ரவி சாஸ்திரி. இந்த ரெக்கார்டு இவர் பேர்ல இருக்குது. இதில் என்னென்ன ஒரு சைடு பயங்கரமான போலிங் விக்கெட்டு, கண்ணாமண்ணான்னு விக்கெட் விழுந்தே இருக்குது. காலம்புறது சாயந்தரம் வரைக்கும் டொக்கு வச்சு டொக்கு வச்சு வெறும் 36 ரன் தான் அடிக்க முடியுதுன்னா பாருங்களேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ கஷ்டமான இது. அது ஒரு சாதனை இல்லை, அவுட் ஆகாமல் இருக்கும்ல. அது மாதிரி கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அடிச்ச உடனே 4 6 போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஃபார்மில் இருக்கீங்கன்னு அர்த்தம். சில பேர் என்னதான் அடித்தாலும் எங்கே போவோம், ஃபீல்டர்கிட்டயே தான் போவோம். ஓகேவா? ஸோ இதில் நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். இந்த டிராவிடு சச்சின் டெண்டுல்கர் ரெண்டு பேருமே பேட்டிங் இறங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே என்ன சொல்கிறது, அப்ளிகேஷன் ஆஃப் இந்த கிரிக்கெட் பேட்டிங் எல்லாம் பயங்கர பர்ஃபெக்ட் ரெண்டு பேருமே. அந்த ஒரு மெக்ராத் மாதிரி ஒரு போலர் போடுறான்னு வச்சுக்கோங்க ஆஸ்திரேலியாவில், அவன் போலிங் போடுறான்னு வச்சுக்கோங்களேன், 6 பால்ல 5 பால் நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படி போகும். அடுத்த ஸ்டெம்ப் பேட்டு ஒராசின்னு போகும். டெண்டுல்கர் மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே எல்லாம் நல்ல பாலும் விட்டுருவாங்க. ஒரு மோசமான பால் போடுவார் அந்த ஓவரில், அது பால் 4 போயிடும். ஆனால் அதே மாதிரி டிராவிட் விளையாடும்போது 5 பால் மோசமான பால் அப்படி விட்டுருவார். மீன் விக்கெட்டுக்கு ஆடி ஸ்டெம்பை தூக்கின்னு போகிற மாதிரி வந்து அதெல்லாம் பார்த்து பார்த்து ஆடுவார். கரெக்டாக அடிக்கிற மாதிரி ஒரு பால் வரும் பாருங்க, அடிச்சிருவார். ஆனால் கரெக்டாக ஒரு ஃபீல்டர் பிடிப்பான். அதுதான் சச்சின் டெண்டுல்கருக்கும் டிராவிடுக்கும் உள்ள வித்தியாசம். புரியுதுங்களா? ஸோ நம்ம ஜெயிக்கணும், அதுக்கு கன்சிஸ்டண்டாக இருக்கணும். நமக்கு நல்லா தெரியும், நம்மளோட யோகா நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க, எல்லாம் கரெக்டு, என்னோட இது திறமை அவ்வளோதான். ஆனால் நான் விட மாட்டேன். 16 வருஷமாக இருக்கேன், 16 வருஷம் டெய்லி பண்ணுறேன், தோத்துட்டு போகிறதுக்காக இருக்கேன். இன்னைக்கெல்லாம் நாளைக்கு நான் ஜெயிப்பேன்ல. 9 வருஷமாக கன்சிஸ்டண்டாக யூடியூப் வீடியோ போடுறேன். யாருக்காக? நான் கன்சிஸ்டண்டாக இருக்கேன்றதுக்காக. நான் டெய்லி மாய கூட நானும் தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். சரியா? ஸோ நீங்கள் தொடர் வெற்றி பார்க்கணுன்னா நீங்கள் கன்சிஸ்டண்டாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஃபார்முலா இவ்வளோ தான். இதை தான் நான் பண்ணுறேன். எனக்கு இது சக்ஸஸ் ஃபார்முலான்னு தோணுது, இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். வீடியோ பார்க்குறேன், நீங்கள் சொல்ல வேண்டியது தொடர் வெற்றிக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த கேள்வி கேட்டவருக்கு அதுவும் பதிலாக கிடைக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.